வணக்கம் நண்பர்களே. நாம போன பாட்டுல கோசல நாட்டு தாய்மார்கள் எப்படி அன்போட குழந்தைகளுக்கு பால் அமுது ஊட்டினாங்கன்னு பார்த்தோம். அந்த அன்பு, அந்த அழகு, அந்த நேர்மை இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாடு எப்படி உருவாகுது? வெறும் மண்ணும் வளங்களும் மட்டுமா ஒரு தேசத்தோட பெருமை? இல்லவே இல்லை. அந்த தேசத்தோட ஆன்மா எதுல தங்கியிருக்குன்னு கம்பர் இங்க நமக்கு காட்டுறார் பாருங்க.
பொற்பின் நின்றன பொலிவு, பொய் இலா நிற்பின் நின்றன நீதி மாதரார் அற்பின் நின்றன அறங்கள், அன்னவர் கற்பின் நின்றன கால மாரியே.
முதல்ல சொல்றார், பொற்பின் நின்றன பொலிவு. என்ன ஒரு அழகான வரி! இங்க பொற்பு அப்படிங்கிறது வெறும் வெளித்தோற்ற அழகு இல்லைங்க. அது உள்ளத்து அழகு, நற்குணம், ஒழுக்கம். அந்த நாட்டு மக்கள் கிட்ட இருந்த அந்த உண்மையான களங்கமில்லாத நற்குணங்கள் உறுதியா நின்னதுனால தான் அந்த நாட்டுக்கே ஒரு தனி பொலிவு, ஒரு பிரகாசம், ஒரு தேஜஸ் கிடைச்சதாம். வெளி அழகுக்கு அடிப்படை உள்ளத்து அழகுதான்னு எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. அடுத்து, பொய் இலா நிற்பின் நின்றன நீதி. அதாவது பொய் பேசாம உண்மை வழியில, சத்திய வழியில நிற்பு உறுதியா நிக்கிறாங்களாம் அந்த மக்கள். அப்படி அவங்க சத்தியத்துல நிலைச்சு நிக்கிறதுனால தான் நீதி, நேர்மை, தர்மம் எல்லாம் அந்த நாட்டுல கொஞ்சமும் பிசகாம நிலைச்சு நிக்குதாம். பாருங்க, நேர்மைக்கு எவ்வளவு வலிமை. மூணாவது வரி ரொம்ப ரொம்ப ஆழமானது. மாதரார் அற்பின் நின்றன அறங்கள். அற்பனா அன்புன்னு அர்த்தம். அந்த கோசல நாட்டு பெண்களோட பேரன்பு இருக்கே, அந்த அன்பு தான் அறங்களையெல்லாம் தர்ம காரியங்களையெல்லாம் தாங்கி நிறுத்துச்சான். திருவள்ளுவர் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள்னு கேட்ட மாதிரி இங்க பெண்களின் அன்பே அறத்துக்கு ஆதாரமா இருக்குன்னு கம்பர் சொல்றாரு. அந்த அன்புல தான் தர்மம் தழைக்குது. என்ன ஒரு உயர்ந்த பார்வை பாருங்க. கடைசியா சிகரம் வச்ச மாதிரி சொல்றாரு, ஆண்டவர் கற்பின் நின்றன கால மாரியே. அன்னவர்னா அந்த பெண்கள், அவங்களுடைய கற்பு நெறி, அந்த ஒழுக்கம் இருக்கே, அது எவ்வளவு வலிமையானதுன்னா அதனால தான் காலமாறி, அதாவது பருவமழை தவறாம காலம் அறிஞ்சு பெய்யுதாம் அந்த நாட்டில். நினைச்சு பாருங்க, பெண்களோட கற்பு நெறிக்கும் இயற்கையோட இயக்கத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு எவ்வளவு அழுத்தமா சொல்றார் கம்பர். ஒரு பெண்ணின் ஒழுக்கம் வானத்து மழையையே கட்டுப்படுத்துதுன்னு சொல்றது. அந்த பண்பாட்டுக்கு கம்பர் கொடுக்கிற உச்சபட்ச மரியாதை. ஆக கோசல நாடு அப்படி செழிப்பா நீதியோட தர்மத்தோட விளங்க காரணம் என்னன்னா அங்க வாழ்ந்த மக்களோட நற்குணம், அவங்களோட நேர்மை, சத்தியம்.
அதுலேயும் குறிப்பா அந்த நாட்டு பெண்களோட அன்பும் கற்பும் தான் அந்த தேசத்தோட அசைக்க முடியாத அடித்தளம்னு கம்பர் நமக்கு உணர்த்துகிறார். தனி மனித ஒழுக்கம், அதிலும் பெண்மையின் மாண்பு ஒரு சமூகத்தை மட்டுமல்ல, இயற்கையையே எப்படி செம்மையா வழி நடத்துதுன்னு இந்த ஒரு சின்ன பாட்டுல எவ்வளவு பெரிய பேருண்மையை கம்பர் அடக்கி வச்சிருக்கார் பாருங்க. இதுதான் கம்ப நாட்டாழ்வாரின் சிறப்பு. சரி நண்பர்களே, அடுத்த பாடல்ல சந்திக்கலாம்.